நீ மரியாதையா கேடா.
ஆ ஆ என்ன என்ன சாப்பாட்டுல மண் போடுறாங்க நிக்கிறேன் என்ன?
நீ நானுன்ற.
உங்களை மேடை ஏற்றிவிட நீங்கள் சாப்பாட்டில் மண் போடுகிறீர்கள். சிவாஜிலிங்கத்தை மரியாதை குறைவாக பேசியதால் வந்த நிலை. ஜனாதிபதி அனுரவுக்கு பாலில் அபிஷேகம். உயர்நிலங்களில் கடவுளாக மாறிய ஆட்சியாளர் அனுர. ஏப்ரலில் நடக்கவுள்ள ஆட்சி கலைப்பு. தள்ளாடியபடி வந்திறங்கிய மஹிந்த வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட நிலை. வெளியானது இறுதி அஞ்சலி திகதி. நேற்று இரவு ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டில் சிக்கி உயிரிழந்தவர் மன்னாரைச் சேர்ந்த தமிழர். வெளியானது பல திடுக்கிடும் தகவல்கள். நள்ளிரவில் பற்றியெறிந்த கார், நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய சட்டத்தரணி மனைவி ஆகியோரின் இரட்டை கொலை. சிறைகளில் சந்தித்த பாதாள கும்பல்கள். கிடைத்துள்ள முக்கிய தகவலை கசியவிட்ட அதிகாரி. தென்னிலங்கை காட்டுக்குள் பாரிய கஞ்சா தோட்டம். சுற்றி வளைத்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உடம்பில் காயம் ஏற்பட்டு அங்கிகள் கழறும் வரை போலீசார் தாக்கினார்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட கஸ்ஸபதேரர் திடுக்கிடும் தகவல். ஆகாயத்தில் பறக்கும் இலங்கை கோடீஸ்வரர்கள். வானூர்திகள் கொள்வனவால் அடுத்த பரபரப்பு. வெளியே வரும் அடுத்த கோடீஸ்வரர். வாகனம் மோதி காயமடைந்த அரிய இன சிறுத்தை குட்டியை காப்பாற்றிய வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள். நெகிழ்ச்சி சம்பவம். யாழில் போலீசார் வரும் பயத்தில் அரங்கேற்றிய அதிர்ச்சி சம்பவம். பறிபோன பல உயிர்கள். அரிய இன பறவைகளுக்கு வந்த நிலை. நடுநடுங்க போகும் ஊழல்வாதிகள். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அதிரடி நடவடிக்கைகள். உலகளாவிய ரீதியில் முன்னிடம் பெறும் அனுரவின் அதிரடி. பல கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் கைதான நபர். ஸ்ரீலங்காவில் அதிகமாக கிடைக்கும் அரிய பொக்கிஷம். மன்னாரில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை ஆபத்தான பொருள். தொடர்ச்சியாக கைதாகி வரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள். பெருந்தோட்ட பகுதி மக்களின் சம்பள உயர்வை தொடர்ந்து குறித்த மக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தொடர்ந்து நன்றி தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் அண்மையில் ஜனாதிபதி நுவரெலியா சென்றபோது நானுஓயா பகுதியில் தொழிலில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்களை சந்தித்திருந்தார். இதன்போது அவர்களுடன் உரையாடிய அவர் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து மலையக தமிழ் மக்கள் மத்தியில் அவருக்கு வரவேற்பு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாலபிஷேகம் செய்துள்ளனர். இந்த விடயம் மிகவும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏனென்றால் இலங்கையில் ஜனாதிபதி ஒருவருக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இவ்வாறு பாலபிஷேகம் செய்வது இதுவே முதல் தடவை என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை சமசமாஜ கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான மறைந்த பேராசிரியர் திஸ்ஸ விதாரணவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். இதன்போது வருகை தந்த மஹிந்த வயது மூப்பு காரணமாக மிகவும் தள்ளாடியபடி வந்த காட்சிகள் வைரலாகியுள்ளன. நிகழ்கால அரசியல் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இவ்வாறு உடல் சோர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் மறைந்த பேராசிரியர் திஸ்ஸ விதாரணவின் இறுதிச் சடங்கு இன்று பொருளை பொதுமையானத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலம் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட அவர் நேற்று முன்தினம் கோட்டை நாவல வீதியில் உள்ள அவரின் இல்லத்தில் காலமானார். காலமாகும் போது அவருக்கு வயது தொன்னூற்றி ஒன்று என்று தெரிவிக்கப்படுகிறது. வல்வெட்டித்துறையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் வல்வெட்டித்துறையின் நகரசபை தலைவருமான எம் கே சிவாஜிலிங்கம் வெளியே வரும்போது பொதுமக்கள் மரியாதையின்றி பேசியதால் கோபமுற்ற காட்சிகள் வெளியாகி வைரலாகியுள்ளன.
அல்ல அல்ல அல்ல, நீங்க ஆனா கீழ்த்தரமா நடக்கணும். இதோ என்ன மக்கள்கிட்ட விடுதலை, இதோ மக்கள்கிட்ட விடுதலை, இதான் மக்கள்கிட்ட விடுதலை உங்களோட. ஆ நோமலா சொல்லி போட்டு போறா வீட்டுல நீங்க வாழ எங்களை சாப்பாட்டுல மண் போடுறாங்க நீங்க என்ன?
நீ நான் நீ மரியாதை கேடா.
ஆ ஆ என்ன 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 நீங்க ஒரு தேவை, நீங்க மக்கள்கிட்ட ஒரு பிரதிநிதி, உங்களை தொழில் விடுவாட்டு உரிமையை
நீ நானுன்ற மயிலன்ற. அப்ப நீ நீங்க நீங்க வாங்க இருங்கன்னு சொல்லுங்க. பிறகு நீங்க எப்படி கேட்க நான்
நீங்க என்ன, நீங்கள் என்ன எங்களை வைத்தா நீங்க மண் அடிக்கலாம்னு சொன்னா நாங்கள் என்ன ஒரு வாழ்க்கை? நீங்க ஒரு மக்கள்கிட்ட இந்த வேலை செய்யலாம். கூட்டுறா கூட்ட பிரச்சனை இல்லை, விடுங்க. உங்களை நாங்கள் மேடை ஏற்றி விட எங்களுக்கு வேலை காட்டுங்க நீங்க. நாங்கள் உங்களை மேடை ஏற்றி விடுறோம், நீங்கள் எங்களுக்கு வேலை காட்டுறீங்க, எங்களை சாப்பாட்டுக்கு மண் போடும். ஒரு மீடி மீடியா கூப்பிட்டு காய்ப்போமா, அதுகளுக்கு வேற மாட்டேன்.
மீடியா மீடியாவோட என்ன வீட்டுல போய் மீடியா நடத்தி.
ஆ அதைத்தானே செய்யறீங்க. நீங்க வேண்டி வேண்டி ஒரு தமிழ்நாட்டை அழிச்சாக்கலாம். நீங்க பூட்டினா பூட்டாட்டும், பூட்டினா பூட்டாட்டும். ஐயா
கூட்டணுன்னு வீடியோ எடுக்க வேண்டாம்.
தமிழ்நாட்டை அழிச்சவங்க பிடிச்சது கூடியவங்க.
ஜிந்தப்பட்டி பகுதியில் உள்ள அழகு கலை நிலையம் ஒன்றுக்குள் நேற்றைய தினம் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற நிலையில் காயமுற்ற ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சலூன் ஒன்றில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் மன்னார் சிலாவத்துறையைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டார். மேலும் சிலாவத்துறையைச் சேர்ந்த ஒருவரும் கிராண்ட் பாஸ் கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவரும் இந்த சம்பவத்தில் காயமடைந்தனர். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் இந்த சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கரையோர போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை போன்று இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாட்டில் பல்வேறு பகுதியிலிருந்து பல துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. வருடத்தின் ஒன்றரை மாதங்களில் நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏழு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் விளைவாக ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மதியம் நடந்த அக்குரேகொட இரட்டை கொலையானது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இரட்டை கொலை அக்குரேகொட ராணுவ தலைமையகத்துக்கு அருகிலுள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு முன்னால் நடத்தப்பட்டது. இது முழு நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள ஒரு சம்பவமாகும். இந்த கொலை உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு அருகில் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது சட்டத்தரணி புத்திக்க மல்லவராட்சி மற்றும் அவரின் மனைவி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் துப்பாக்கிதாரிகள் தப்பியோடியுள்ளனர். இரண்டு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளை ஏந்திய காரில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் காரின் பின்னிருக்கையிலிருந்து இறங்கி சட்டத்தரணியின் காரின் முன்பக்கத்திலிருந்தும் பக்கவாட்டிலிருந்தும் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர்.
போலீசாரின் விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் சுமார் பத்து முறை துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் கார் ஒன்றை நுகேகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் கண்டுபிடித்துள்ளனர். போலீஸ் தகவலின்படி குறித்த கார் காலி அகலியா பகுதியில் கைவிடப்பட்டதாக கிடைத்த தகவலை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அப்போது அந்த வாகனம் தீப்பிடித்த நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரட்டை கொலையில் வெளிநாட்டில் மறைந்திருப்பதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் குழுவைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தா என்று அழைக்கப்படும் ஜேலத் சில்வா தொடர்புடையவராக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக உயிரிழந்த வழக்கறிஞர் கரந்தனிய சுத்தாவுக்காக நீதிமன்றில் ஆஜராகியதோடு பின்னர் அவரின் முக்கிய போட்டியாளராக கருதப்படும் லொக்குபெட்டி என்பவரின் வழக்கிற்காகவும் ஆஜராகியதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் தகவல் கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் இந்த கொலை சுத்தாவின் தரப்பால் மேற்கொள்ளப்படலாம் என்று விசாரணையில் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த படுகொலைகளை தொடர்ந்து கரந்தனியவின் சட்ட விவகாரங்களில் ஈடுபட்ட தரப்பினரை தாக்க லொக்குப்பெட்டி தரப்பினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் கிடைத்ததாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கரந்தனிய சுத்தா என்று அழைக்கப்படும் ஜேலத் சில்வா வெளிநாட்டில் தலைமறைவாக இருப்பதாகவும் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய பின் அவர் தென் மாகாணத்தை மையமாக கொண்டு குற்றச்செயல்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரந்தனிய சுத்தா ஒரு ஒப்பந்த கொலையாளி என்றும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் போன்ற குற்றச்செயல்களை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி சுமார் ஐந்து ஆண்டுகளாக குற்றவியல் வழக்குகளை முக்கியமாக பிரதிநிதித்துவப்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இதுபோன்ற வழக்குகளில் முன்னிலையாவதன் மூலம் போலீஸ் நிலையங்கள், புலனாய்வு பிரிவுகள் மற்றும் சிறைச்சாலைகளில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை பார்வையிடுவதன் மூலமும் சந்திப்பதன் மூலமும் அவர் தன் தொழில்முறை கடமைகளை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உடவளவை தேசிய பூங்காவில் கஞ்சா பயிரிட்ட நான்கு சந்தேக நபர்கள் வனவிலங்கு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உடவளவை தேசிய பூங்காவின் வெகிரமங்கட தளம் மற்றும் ஹெந்தகிரிய தளத்தில் வனவிலங்கு அதிகாரிகள் நடத்திய கூட்டுரோந்து பணியின் போது இந்த கஞ்சா பயிரிடுதல் சுற்றி வளைக்கப்பட்டதோடு சட்டவிரோத துப்பாக்கியுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைதாகினர். கஞ்சா தோட்டம் தீ வைத்து எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. வழக்கு பொருட்கள் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் வெள்ளமாய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. எங்கள் உடம்பில் இரத்தம் வழிந்தது, எங்கள் அங்கிகள் கலரும் வரை போலீசார் எம்மை தாக்கினார்கள் என பலாங்கொட கசப தேரர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதற்கு பின் சிறையில் உயர் அதிகாரி ஒருவர் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று தங்களை மிரட்டியதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் வடக்கு கிழக்கு மகா சங்கத்தினர் உள்ளிட்ட சிங்கள பௌத்த சமூகம் பல துன்பங்களுடன் வாழ்கிறது. வரலாற்று ரீதியாக வடக்கு மக்களிடம் மிகவும் சுய கட்டுப்பாட்டுடனும் கவனத்துடனும் அவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு செயற்படுகிறோம். அன்றைய தினம் புத்தர் சிலையை வைத்து பிரித் சொல்லி மக்கள் சென்ற பிறகு போலீஸ் அதிகாரிகள் இருநூறு பேர் வரையில் அவ்விடத்தை சுற்றி வளைத்தனர். இதன்போது ஏன் சுற்றி வளைத்தீர்கள் என்று கேட்டபோது பதில் கிடைக்கவில்லை. உள்ளே வருவதற்கான கதவுகள் இருக்கும் போதும் கம்பி வேலிகளை வெட்டி உள்ளே வந்து எங்களை அடித்தனர். புத்தர் சிலையை பறித்துக் கொண்டு சென்றனர். நாம் இவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை, அடித்தார்கள். எமது உடம்பிலிருந்து இரத்தம் வழிந்தது. எது நடந்தாலும் நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பிரபல அரிசி ஆலை தொழிலதிபர்கள் இருவர் தமது தனிப்பட்ட தேவைக்காக வானூர்திகளை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சகோதரரும் இலங்கை தொழிலதிபரும் அரிசி ஆலை உரிமையாளருமான டட்லி சிறிசேன ஆவார். மற்றவர் நாட்டின் விவசாய வணிகத்துறையைச் சேர்ந்த மற்றொரு முக்கிய பிரபலமான தொழிலதிபரான மித்ரபால லங்கா கிஷ்வரா ஒரு தனியார் ஜெட் விமானத்தை வாங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்க வருகிறது. வட்டவளை பகுதியில் இன்றைய தினம் வாகனத்தில் மோதி காயமுற்ற சிறுத்தை குட்டியை வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் காப்பாற்றி மீட்க நடவடிக்கை எடுத்தனர். வட்டவளை பகுதியில் உள்ள ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் தியகல பகுதியில் ஒரு குட்டி சிறுத்தை ஒன்று வாகனத்தில் மோதி கிடப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய வட்டவளை போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் சந்தன கவகை சம்பவ இடத்துக்கு விரைந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டு நல்லதண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கினார். தொடர்ந்து நல்லதண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மிகுந்த முயற்சிக்கு பின்னர் வாகனத்தில் மோதி நடக்க முடியாமல் தவித்த குட்டியை பாதுகாப்புடன் மீட்டு சிகிச்சைக்காக ரந்தனிக்கல கால்நடை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புறாக்கள் நெடுந்தீவில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் போலீசார் வருவதை அறிந்த உரிமையாளர்களால் ஈவிரக்கமின்றி உயிருடன் தீயிட்டு கொளுத்தப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றது. இரண்டு நாட்களுக்கு முன் நூற்றி நாற்பத்தி நான்கு புறாக்கள் நெடுந்தீவுக்கு கடத்தி வரப்பட்டதாகவும் அவற்றை பகுதிகளாக யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப திட்டமிட்டதாக விசாரணைகளில் தெரியவந்தது. முதற்கட்டமாக நாற்பத்தி நான்கு புறாக்களை குறிகட்டுவான் பகுதிக்கு எடுத்துச் சென்ற போது கடற்படை அவற்றை மறித்து மூவரை கைது செய்து ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மீதமிருந்த புறாக்கள் நெடுந்தீவில் உள்ள வீடொன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் அவற்றை மீட்க போலீசார் வருவதை அறிந்த வீட்டு உரிமையாளர்கள் சட்ட நடவடிக்கையை தவிர்க்கும் நோக்கில் புறாக்கள் அடைக்கப்பட்ட கூண்டுக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் ஐம்பதற்கும் மேற்பட்ட புறாக்கள் தீயில் கருகி உயிரிழந்ததையும் பல புறாக்கள் கடுமையாக காயமடைந்ததையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக கூண்டை திறந்ததன் மூலம் சில புறாக்கள் பறந்து சென்று உயிர் தப்பியுள்ளன. இந்த மனிதாபிமானமற்ற செயல் தொடர்பில் மேலதிக விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு தப்பியோடிய சந்தேக நபர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்துக்குள் உலகளாவிய ஊழல் குறியீட்டில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற சர்வதேச அமைப்பு வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் புலனாய்வு சுட்டெண்ணில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் நூற்றி இருபத்தி ஓராவது இடத்திலிருந்த இலங்கை தற்போது முப்பத்தைந்து புள்ளிகளை பெற்று பதினான்கு இடங்கள் முன்னேறி நூற்றி ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் இவ்வாறான ஒரு சடதியான முன்னேற்றம் இருக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் இந்த அதிரடி நடவடிக்கையால் உண்மையில் ஊழல்வாதிகள் அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
களுத்துறை பிரதேசத்தில் பல கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் சந்தேக நபர் ஒருவர் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் பொக்குனிவிட வெலிகட பிரதேசத்தில் வசிப்பவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரிடமிருந்து ஒன்பது கிலோ தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் திமிங்கல வாந்தி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட திமிங்கல வாந்தி பல கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னெடுத்து வருகிறது. மன்னார் கடல் பகுதியில் கடற்படையால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனையின் போது ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான காஷிஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த டிங்கி படகொன்றை சோதனையிட்ட போது இந்த போதைப்பொருள் மீட்கப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீ மரியாதையா கேடா.
ஆ ஆ என்ன என்ன சாப்பாட்டுல மண் போடுறாங்க நிக்கிறா என்ன?
நீ நானுன்ற என்ற.
உங்களை மேடை ஏற்றிவிட நீங்கள் சாப்பாட்டில் மண் போடுகிறீர்கள். சிவாஜிலிங்கத்தை மரியாதை குறைவாக பேசியதால் வந்த நிலை. ஜனாதிபதி அனுரவுக்கு பாலில் அபிஷேகம். உயர்நிலங்களில் கடவுளாக மாறிய ஆட்சியாளர் அனுர. ஏப்ரலில் நடக்கவுள்ள ஆட்சி கலைப்பு. தள்ளாடியபடி வந்திறங்கிய மஹிந்த வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட நிலை. வெளியானது இறுதி அஞ்சலி திகதி. நேற்று இரவு ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டில் சிக்கி உயிரிழந்தவர் மன்னாரைச் சேர்ந்த தமிழர். வெளியானது பல திடுக்கிடும் தகவல்கள். நள்ளிரவில் பற்றியெறிந்த கார், நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய சட்டத்தரணி மனைவி ஆகியோரின் இரட்டை கொலை. சிறைகளில் சந்தித்த பாதாள கும்பல்கள். கிடைத்துள்ள முக்கிய தகவலை கசியவிட்ட அதிகாரி. தென்னிலங்கை காட்டுக்குள் பாரிய கஞ்சா தோட்டம். சுற்றி வளைத்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உடம்பில் காயம் ஏற்பட்டு அங்கிகள் கழறும் வரை போலீசார் தாக்கினார்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட கசபதேரர் திடுக்கிடும் தகவல். ஆகாயத்தில் பறக்கும் இலங்கை கோடீஸ்வரர்கள். வானூர்திகள் கொள்வனவால் அடுத்த பரபரப்பு. வெளியே வரும் அடுத்த கோடீஸ்வரர். வாகனம் மோதி காயமடைந்த அரிய இன சிறுத்தை குட்டியை காப்பாற்றிய வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள். நிகழ்ச்சி சம்பவம். யாழில் போலீசார் வரும் பயத்தில் அரங்கேற்றிய அதிர்ச்சி சம்பவம். பறிபோன பல உயிர்கள். அரிய இன பறவைகளுக்கு வந்த நிலை. நடுநடுங்கப் போகும் ஊழல்வாதிகள். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அதிரடி நடவடிக்கைகள். உலகளாவிய ரீதியில் முன்னிடம் பெறும் அனுரவின் அதிரடி. பல கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் கைதான நபர். ஸ்ரீலங்காவில் அதிகமாக கிடைக்கும் அரிய பொக்கிஷம். மன்னாரில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை ஆபத்தான பொருள். தொடர்ச்சியாக கைதாகி வரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள்.